Welcome to digital Bharathi. T N P S C exam எழுதுறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா லாங்குவேஜ். ஜென்ரல் தமிழும் ஜென்ரல் இங்கிலீஷும் ஈஸியாக இருக்கும். ஜிஎஸ் வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ முன்னாடி வந்து தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது அப்படின்ட்டு ஜென்ரல் இங்கிலீஷ்லையும் ஜென்ரல் தமிழ்லையும் வாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ சிலபஸ் ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் ஃப்ரேம் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய லிட்ரேச்சரையும் ப்ரோஸையும் நூல் ஆசிரியரையும் இலக்கியத்தையும் படித்தோம் அப்படின்னா நம்மளால நல்ல மார்க் வாங்க முடிஞ்சது. கிராமர் பார்ட்டில் முப்பது கேள்வி முப்பத்தஞ்சு கேள்வி அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சிலபஸ் டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ நமக்கு இலக்கணத்துலையும் கிராமர்லையும் ஆழ்ந்த ஞானம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுறாங்க. ரெண்டாவது விஷயம், கிராமர் உங்களுக்கு நல்லா தெரியணும், இலக்கணம் நல்லா தெரியணும். ஒரு புணர்ச்சி விதி அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக தெரியணும். அப்போ தான் நம்ம பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக பண்ண முடியும். சந்திப்பிழை நீக்குக அப்போ தான் நம்மளால சரியாக பண்ண முடியும். ஸோ இந்த விதிகள் ரொம்ப பேசிக்கானது, ரூட்டடாக இருக்கும். அதை நம்ம கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சுக்கிறோமா அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. ரெண்டாவது, வெக்காபுலரி நல்லா தெரியுதா? ஸோ வெக்காபுலரி அப்படின்றது தமிழை பொறுத்த வரைக்கும் அகராதியில் இருக்கக்கூடிய நிறைய சொற்கள் அது உங்களுக்கு தெரியுதா அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறாங்க. அதுலேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வந்து இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் வந்து என்ன இருக்குது அப்படின்னா, அந்த ரீடிங் காம்ப்ரஹென்ஷன் ரொம்ப லென்த்தியாக இருக்குது. வேகமாக உங்களால் படிக்க முடியுதா? தமிழுக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் இருபது நிமிஷத்துல ஆன்சர் பண்ணுவாங்க. ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் இங்கிலீஷ்க்கு ஆச்சு. ஸோ உங்களால் அந்த ஒரு பேசேஜை வேகமாக படிக்க முடியுதா? ஸோ இது மூணுத்தையும் இங்கிலீஷில் செக் பண்ணாங்க, இது ரெண்டுத்தையும் தமிழில் செக் பண்ணாங்க. ஸோ இது வந்து நம்ம இன்னும் கூட ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணியே நம்ம நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல லேக் ஆகும், நம்மளால நல்லா ஸ்கோர் பண்ண முடியாது. அடுத்து வரக்கூடிய குரூப் டூலையும் குரூப் ஃபோர்லையும் நம்மளால நல்ல மார்க்கை லாங்குவேஜில் எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுடைய சர்வீஸை முடிவு பண்ண போகுது. நல்ல சர்வீஸா இல்லையா, விஏஓ எடுக்கிறீங்களா, ஜூனியர் அசிஸ்டன்ட் எடுக்கிறீங்களா அப்படின்றத, இல்லை குரூப் டூ எழுத போறீங்களா, டூ ஏ எழுத போறீங்களா மெயின்ஸ்ல அப்படின்றத முடிவு பண்ணக்கூடியது லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம். இப்போ நாங்கள் லாங்குவேஜுக்கான வகுப்புகள் அப்படின்றத ஆரம்பிச்சு நடத்திட்டு இருக்கோங்க. ஸோ இதில் நீங்கள் என்ரோல் பண்ணணும் அப்படின்னா இந்த பிடிஎஃப் உடைய டிஸ்கிரிப்ஷன், இந்த பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஈஸியாக என்ன நம்ம சொல்ல வரோம் அப்படின்றது இன்னும் தெளிவாக தெரியுங்க. ஸோ லாங்குவேஜ் வந்து வாரத்தில் ஒரு நாள் கிளாஸ் இருக்கும். ஆறுலேருந்து ஏழு மாதம் வரைக்கும் இந்த கோர்ஸ் அப்படின்றது போகுங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிளாஸ் அப்படின்றது போகும். உங்களுக்கு ஃபுல்லாக டீட்டெயிலாக இதை கவர் பண்ணி இதற்கான ரிவிஷன்ஸும் பண்ணிடுவாங்க. இப்போ ஏழு யூனிட் இருக்குது அப்படின்னா ஏழு யூனிட்டையும் வந்து ரிவிஷன் கிளாஸ் வந்து ஒரு ஒரு யூனிட்டுக்கும் ஒரு நாள், இல்லை ஒரு யூனிட்டை ரெண்டு நாள், இல்லை ரெண்டு யூனிட்டை ஒரு நாள் அப்படின்ட்டு பண்ணுவாங்க. ஸோ பேசிக்காக இருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து ரொம்ப இவங்க இப்போ கேட்கக்கூடிய மாஸ்டராக இருக்கக்கூடிய விஷயம் வரைக்கும் டீட்டெயிலாக கவர் கவர் பண்ணுவாங்க. Very experienced faculty, P H D in Tamil முடிச்சவங்களும் அதே மாதிரி பிஹெச்டி இன் இங்கிலீஷ் முடிச்சவங்களும் தான் இந்த கிளாஸஸ் வந்து எடுக்கிறாங்க. ஸோ இங்கிலீஷ் மேடம் ஆகட்டும் தமிழ் ஐயாவாகட்டும் இதில் பயங்கர experience, over twenty years of experience. நிறைய இப்போ கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறைய இதில் இவங்க வந்து கிளாஸஸ் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. இந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு ஈஸியாக இதில் இதில் இருக்கக்கூடிய பேசிக்கான கான்செப்ட்ஸை உங்களுக்கு புரிய வைக்கும். நம்ம இந்த கிராமரை நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த இலக்கணத்தை நிறைய நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிறைய கொஸ்டின்ஸை நம்ம சால்வ் பண்ணுவோம் அடுத்து. ஸோ எக்ஸாமில் போய் பதட்டம் இல்லாத நம்மளால பண்ண முடியுங்க. ஜென்ரல் இங்கிலீஷ்லேருந்து ஜென்ரல் தமிழுக்கு மாறுறேன் அப்படின்னா இப்போ ரெண்டு மாதம் மூணு மாதம் இருந்தேன்னா மாறுறது அதெல்லாம் யோசிக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் general English English medium matriculation படிச்சிருக்கீங்க, சிபிஎஸ்சி படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் ஜென்ரல் இங்கிலீஷே எடுத்துக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு குரூப் டூக்கு வந்து பயங்கரமாக உதவியாக இருக்குங்க. ஆனால் குரூப் ஃபோருக்கு அவங்களுக்கு வந்து ஒரு டிஸ்அட் அட்வான்டேஜாக இருக்கும். இல்லை என்னால் குரூப் ஃபோருக்கும் குரூப் டூவுக்கும் என்னால் பண்ண முடியும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வந்து ஜென்ரல் தமிழை பொது தமிழை எடுத்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஸோ கரெக்டான ஒரு டைம் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த டைமை யார் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்களோ அவங்க நல்ல சர்வீஸ் வாங்குவாங்க. இப்போ அடுத்த மாசத்துல நமக்கு ஆனுவல் பிளானர் அப்படின்றது வரும். அப்போ சிலர் படிக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வரும், அப்போ சிலர் படிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இப்போ யார் படிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அவங்களுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஓகே, ஸோ இந்த கிளாஸஸ் வந்து ஆன்லைன்லையும் நடக்கும், ஆஃப்லைன்லையும் இருக்கும். சேலம்ல இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நேரடி வகுப்பு அப்படின்றத பங்கு பெறலாம். சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் பத்தரைலேருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடக்கும். ஆறு மாதம் ரொம்ப தீவிரமாக இந்த பயிற்சி அப்படின்றது வழங்கப்படும். நல்ல அனுபவம் உள்ள ஆசிரியர். இந்த கிளாஸஸ் வந்து நாங்கள் ஜூம் கிளாஸாக எடுப்போம். ஸோ ஆன்லைனில் நீங்கள் இந்த கிளாஸை அட்டன் பண்ணலாம். இப்போ ஸ்டேட் டூ ரேங்க் எடுத்தவங்களும் இந்த கிளாஸை ஆன்லைனில் தான் அட்டன் பண்ணாங்க. பொது தமிழ் கிளாஸை ஒரு ஆறு மாதம் ஒரு அஞ்சு மாதம் இந்த கோர்ஸ் வந்து அட்டன் பண்ணாங்க. சரிங்களா? அவங்க நம்ம வச்சு இருபத்தி ரெண்டு கிளாஸே அட்டன் பண்ணியிருப்பாங்க. அதற்கான ரெக்கார்ட்லாம் கூட இருக்குங்க. ஸோ பொதுத்தமிழில் அவங்க எயிட்டி எயிட் மார்க் எடுத்திருந்தாங்க. என்ன ஒரு பெரிய காரணம் அப்படின்னா இந்த கிளாஸ் வந்து பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஐயா கிட்ட எப்பயுமே கேள்வியாக கேட்டு தள்ளுவாங்க. ஐயா வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவார். அவங்க வந்து கலைச்சொற்கள்லாம் எங்கெங்கேயோ இருந்து எடுத்துட்டு வருவாங்க. பிறமொழி சொற்கள்லாம் எங்கெங்கேயோ இருந்து எடுத்து வந்து அந்த கொஸ்டினை வந்து கேட்டுட்டே இருப்பாங்க. ஸோ அந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஆர்வம் ஒரு ஸ்டேட் லெவல் ரேங்க் அப்படின்றது அவங்களுக்கு வாங்க வச்சதுங்க. ஓகே, ஸோ இங்கேருந்து நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் குரூப் ஃபோரில் ஸ்டேட் ரேங்க் டூ. ஸோ இவங்க வந்து நம்மகிட்ட test batch and Tamil class அப்படின்றத சேர்ந்துருந்தாங்க. ஸோ இவங்க சேர்ந்த விவரம், அட்மிஷன், இவங்க அட்டன் பண்ண கிளாஸஸ், ஸோ எல்லாத்தையும் நம்ம டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஜூம் கிளாஸ்ல எல்லாமே ரெக்கார்டட் தாங்க. ஸோ இந்த மேடம் பேசுறது கூட நம்மளுக்கு ஃபுல்லாக ரெக்கார்ட் ஆயிருக்கும். நம்ம வந்து ரெக்கார்டட் கிளாஸும் இதுக்கு நம்ம தருவோம். ஸோ அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஓகே, ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு நம்ம ஜென்ரல் இங்கிலீஷ் புக்கு போட்டிருப்போம். பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இந்த புக்கை படிச்சே நிறைய பேர் எழுபத்தஞ்சு எழுபத்தி ஆறு அப்படின்றத வாங்கியிருந்தாங்க. நாங்கள் லாஸ்ட்டு இந்த எக்ஸாமுக்கு நெருக்கத்தில் தான் இந்த புக் அப்படின்றத பப்ளிஷ் பண்ணோம். ஓவர் ஃபைவ் ஹண்ட்ரட் காப்பீஸ். எங்கேயுமே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணல. யூடியூப்ல நம்ம போட்ட வீடியோவும் நம்மளோட போஸ்டரையும் வச்சு நிறைய பேர் அதை வாங்கினாங்க. வாங்கினவங்க நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. ரெண்டு புக்கு மூணு புக்கு அப்படின்னு வாங்கினாங்க. நாங்கள் இங்கேருந்து டெல்லிக்கெல்லாம் அனுப்பியிருந்தோங்க இந்த புக்கை. ஸோ அங்கே இருக்கிற பசங்க இந்த குரூப் டூ எக்ஸாம் பண்ணுறதுக்காக வாங்கி பண்ணாங்க. ஸோ இந்த ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து நமக்கு முன்னாடி வந்து டூ ஏ உடைய மெயின்ஸில் இருந்தது. ஸோ அதில் படித்தவங்க state level rank one nought three அப்படின்றத வாங்கியிருக்காங்க. நிறைய ரேங்க் அப்படின்றது நம்ம இன்ஸ்டியூஷனில் வாங்கியிருக்காங்க. பாருங்க, பார்த்தாவே தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த கோர்ஸ் வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இந்த எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கூடவே இருந்து உங்களுக்கு ஃபுல் கோர்சஸை கம்ப்ளீட் பண்ணுவோம். கிளாஸஸ் வந்து ரெகுலராக நடக்கும். கிளாஸ் மிஸ் பண்ணியிருந்தாலும் ரெக்கார்டட் கிளாஸ் இருக்கும். அது போர்ட்டலில் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்போம். போர்ட்டலில் நீங்கள் போய் பா பார்த்து படிச்சுக்கலாங்க. போர்ட்டல் ஆக்சஸ் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ போர்ட்டலில் இது சார்ந்த எல்லா புக்ஸையும் நம்ம போட்டு வச்சிருப்போம். பழைய புக்கு, புது புக்கு, ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது, அப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய அந்த நன்னூலுடைய புக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நல்ல தமிழ் எழுத பழகம், எல்லா புக்கையும் நம்ம எடுத்து போட்டிருப்போம். அகரமுதலி எல்லாமே. அந்த இப்போ இந்த டாபிக் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கை நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அதை படிக்கிறதுக்கான ஒரு சோர்ஸாக இந்த போர்ட்டல் இருக்கும். ஸோ அதை படிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு கம்ப்ளீட்னஸ் வந்துடும். அப்புறம் நம்ம டெஸ்ட் பேட்ச் போடுவோம். குரூப் டூ குரூப் ஃபோர்க்கு இனிஷியலாக இப்போ லான்ச் பண்ணுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை அதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் வரும். அந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு வந்து ஓவர் ஃபிஃப்டி டெஸ்ட் இப்போ ஆரம்பிச்சு குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்கும் பயங்கர டீட்டெயிலாக கவர் ஆகும். இனிஷியலாக ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய, ஏன்னா ஸ்கூல் புக்கில் இருந்து நமக்கு ஜிஎஸ்ல ஒரு நாற்பத்தி அஞ்சு கேள்வி கேட்டிருந்தாங்க, மீதி முப்பது கேள்வி தான் வெளியில் கேட்டிருந்தாங்க. அதனால ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது ரொம்ப டீட்டெயிலாக கவர் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் சிலபஸ் வைஸ் அப்படின்றதும் இருக்குங்க. ஸோ ஓவர் ஃபிஃப்டி டெஸ்ட் அப்படின்றது நீங்கள் எழுதுனீங்கன்னா பத்தாயிரம் டிஃப்ரெண்ட் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணவே போதும், இந்த எக்ஸாமில் நல்ல ஸ்கோர் அப்படின்றது பண்ணலாம். அதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வீடியோவாக போடுறாங்க. ஸோ இந்த கோர்ஸ்க்கான ஃபீஸ் ஒன்லி த்ரீ தௌசண்ட் தாங்க. ஸோ பயங்கர யூஸ்ஃபுல்லான கோர்ஸ். லாங்குவேஜில் நீங்கள் ஸ்ட்ரென்தன் ஆகணும் அப்படின்னா இந்த கோர்ஸ் வந்து பயங்கரமாக உதவியாக இருக்குங்க. நன்றிங்க.